ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கக்கூடிய மணத்தக்காளி கீரை பொரியல் தாங்க பாட்டி காலத்து முறையில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், சு வந்து கீரை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவி பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு மெயினு, டேஸ்ட்டு கொடுக்குங்க, உடம்புக்கும் நல்லதுங்க. நம்மளுக்கு கல்லீரல் மண்ணீரெல்லாம் நல்லா பாதுகாக்குங்க மணத்தக்காளி கீரை. நெஞ்சு சளியுமே வெளியேற்றுங்க, குடல் புண்ணு எல்லாத்தையும் ஆற்றக்கூடியதுங்குது. இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க நம்ம. பாருங்கள், இப்போ நம்ம ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இரும்பு வாணலியில் கீரை செஞ்சிங்கன்னா ரொம்ப அயன் சத்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ அந்த கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம நம்ம பாட்டி காலத்துலலாம் இது போல் தான் வந்து இந்த கீரையை வந்து செய்வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் பாட்டி வந்து எனக்கு இது செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அட இத்தனை நாளாக இது தெரியாமல் போச்சே நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கீரையை சேர்த்துட்டு நம்ம இந்த சின்ன வெங்காயமே சேர்த்துக்கலாங்க இதில். இப்போது ஒரு பூண்டு எடுத்து தொளிச்சிட்டு அதை ரெண்டாக ரெண்டாக வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. மஞ்சள் தூள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க நம்மளுக்கு உடம்புக்கு. நல்ல ஒரு கிருமி கிருமி நாசினியாக வந்து நம்மளுக்கு இருக்குங்குது. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கல் உப்பு தான் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு பாருங்க, அடுப்பு பற்ற வச்சுட்டு அந்த வாணலி வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பை நான் வந்து சின்ன அடுப்பில் தான் வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு அளவான தீயிலே வந்து மிதமான தீயில வந்து நான் வச்சுக்கிறேங்க. நல்லா சூடாகி வரட்டுங்க நம்மளுக்கு. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க நம்ம. இது போல் நல்லா எல்லா பகுதியிலையுமே மஞ்சள் தூள் கீரை கீரையோட வந்து கலந்து வரும்படி வெங்காயம் மஞ்சள் தூள் எல்லாமே நம்ம கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாங்க. மிதமான தீயிலே வந்து இருக்கட்டுங்க, அதிகமாக தீ வைக்காதீங்க. இது வந்து நம்மளுக்கு நல்லா சூடு பிடிச்சி வெந்து வரட்டுங்க. ஆவி பிடிச்சி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் இதை விட்டுருங்க. பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் கரைஞ்சி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதிச்சுப்ப தண்ணியெல்லாம் வந்து வந்திருக்குங்க. கலந்து விட்டுறலாங்க. இப்போ இந்த கீரை வேகிறதுக்கு போதுமான அளவு தண்ணி வந்து நம்மளுக்கு இந்த கீரையிலிருந்தே நம்மளுக்கு வற்றி வந்திருக்குங்க. அதுவே தேவையான அளவாக இருக்குங்க. நம்ம பத்தலைன்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லைன்னா மட்டும். எனக்கு வந்து தண்ணி இருக்குங்க கீரையில். அதனால் கலந்து விட்டுட்டு திருப்பி வந்து மூடி வச்சிடலாங்க. நம்ம திருப்பி வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம மிதமான தீயிலே வச்சு வேக வச்சுட்டு ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்துவிடுங்க. நம்மளுக்கு வருங்க தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்குங்க. தண்ணி வந்து நம்ம கீரை வந்து இது போல் ப்ரெஸ் பண்ணோம்னா வருங்க. ஆனால் இங்கே சொத சொதன்னு நிற்கிற அளவுக்கு இருக்காதுங்க. இந்த கீரை நல்லா வெந்து அப்சர்வ் பண்ணியிருக்குங்க அதைய. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்க வேண்டியது இல்லைங்க இந்த கீரை. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்தணுங்க. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் வந்து சேர்த்தக்கூடாதுங்க. வாசனை கட்டின எண்ணெய், நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெய் கீரைக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்திட்டு கலந்துட்டுலாங்க. இங்கே ஃபஸ்ட்டு தாளிச்சுட்டு செய்கிறத இதை விட இது போல் வந்து நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போது நாம் எண்ணெய் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான வந்து மிள குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. தனி மிளகாய்த்தூள் இல்லைங்க, குழம்பு மிளகாய்த்தூள். ஹோம்மேடு முறையில் தயாரித்த குழம்பு மிளகாய்த்தூளுங்க. இதுக்கு இது வந்து இதுதான் நல்லா இருக்குங்க. மிளகாய் கிள்ளி போட்டு நீங்கள் செய்கிறத விட இது போல் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது தட்டு நிறைய சாதம் போட்டாலும் இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிற டேஸ்ட்டில் வந்து இருக்குங்க. இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. எல்லா இடத்துலையும் படும்படி கலந்து விட்டுட்டு திருப்பி நம்ம வந்து இந்த மூடி வச்சு வேக விடலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாடையெல்லாம் போகுங்க. நம்மளுக்கு கீரையுமே இன்னுமே நல்லா வந்து சாப்பிட்டா நம்மளுக்கு இப்போவே ஏ நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்குங்க. இருந்தாலும் அந்த எண்ணெயில் நல்லா வெந்து இன்னுமே டேஸ்ட் கொடுக்குங்க நல்லா நம்மளுக்கு. அந்த மிளகா பொடியோட பச்சை வாடையும் போகட்டுங்க நம்மளுக்கு. பாருங்க, சிம்மில் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தீயவே நம்ம வந்து கீரை வேக விட்டுங்க. வெந்த பின்னாடி நம்மளுக்கு மிளகாய் தூள் சேர்த்துன பின்னாடி வந்து மீ சிம்மில் வச்சு எவ்வளோ கம்மியாக வைக்க முடியுமோ அந்தளவுக்கு கம்மியாக வச்சு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நமக்கு தண்ணி எல்லாம் வந்து நல்லா சுண்டி வந்துருச்சுங்க.
எப்போவுமே இரும்பு வாணலியில் நீங்கள் காய் கீரை எது செஞ்சாலும் நம்ம வந்து ரொம்ப வந்து அயன் சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்குன்னு சொல்லுவாங்க. மண் சட்டியிலையும் இது போல் இரும்பு கடாயிலையும் தான் நம்ம பாட்டி காலத்துலலாம் செஞ்சு சாப்பிட்டு வந்தாங்க. இப்போது நம்மளுக்கு நல்லா வந்து கீரை வெந்து கிடச்சிருச்சுங்க. நல்லா சாஃப்டாக பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக கீரை வந்து நிறைய பேர் வந்து இந்த கீரை முருங்கைக்கீரை இந்த கீரையெல்லாம் செஞ்சால் வந்து சாப் மென்று சாப்பிட முடியாதுன்னு வயசானவங்களாம் சொல்லுவாங்க. ஆனால் இது நல்லா பாருங்கள், நீங்கள் நசுக்குனீங்கன்னா நல்லா குழஞ்சி போகிற அளவுக்கு இது போல் செய்கிறப்ப வந்து வெந்து வந்துருங்க. பல்லில்லாதவங்க கூட இந்த கீரை வந்து சாப்பிட்லாங்க. இப்போது தேவையான அளவு வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், நம்ம கலந்துட்டு இறக்கலாங்க. இப்போ சுவையான நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்த மணத்தக்காளி கீரை பொரியல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் பாட்டி காலத்து முறையில் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கீரை பாருங்கள், நல்லா இந்த முறையில் வேக வைக்கிறப்ப நம்மளுக்கு நல்லா குழைவாக நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்குங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஜூஸியாகவும் இருக்குங்க. நல்லா கீரை வந்து மசிச்சா மசிகிற அளவுக்கு வந்து நம்மளுக்கு வெந்து வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்குங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.